என்னோட கேள்வி வந்து, அந்நிய ஆண்களோ அந்நிய பெண்களோ மௌத்தாயிட்டனா அவங்களோட ஜனசாவை பார்க்கலாமா? மார்க்கத்தில் அனுமதி இருக்கா?
ஒரு அந்நிய ஆண் இறந்து விட்டால் அந்நிய பெண்ணு அந்த ஜனாசாவை பார்க்கலாமா? அல்லது ஒரு அந்நிய பெண்ணு இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பெண்ணை வந்து ஒரு அந்நிய ஆண் போய் அந்த ஜனாசாவை பார்க்கலாமா என்று சகோதரி அவங்க கேள்வி கேட்குறாங்க. தாராளமாக பார்க்கலாம். ஆனால் பார்க்கலாம் என்றால் எப்படி பார்ப்பது, அதுக்குண்டான வரையறை வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளணும். பொதுவாக ஒரு ஜனாசாவுக்குரிய சட்டத்தை, இந்த பார்ப்பது சம்பந்தமான உள்ள உள்ள சட்டத்தை உயிரோடு இருக்கும்போதே ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணை, அல்லது ஒரு அந்நிய பெண்ணை ஒரு அந்நிய ஆணை எந்த அளவிற்கு பார்க்கலாம் என்று இஸ்லாம் வரையறுத்து சொல்கிறதோ அந்த சட்டம்தான் இறந்தவங்களுக்கும் பொருந்தும். உதாரணமாக உயிரோடு இருக்கிறாங்க, ஒரு அந்நிய பெண்ணுங்க வாராங்க, அவங்களை ஒரு அந்நிய ஆண் பார்க்கலாமான்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு பார்க்கலாம்? அவங்க ஃபர்தா போட்டிருக்கணும், அவங்க முகம் வெளியில் தெரியலாம், முன்கை வெளியில் தெரியலாம், இந்த அளவுக்கு பார்க்கலாம். அலங்காரத்தை கூட மறைக்க வேண்டும் என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குல்லில் முஃமினாத்தி யகுதுல்ன மின் அபுசாரிஹின்ன வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன. அல்லாஹ் அப்படி சொல்றான். நபியே, மூமினான பெண்களுக்கு நீங்க சொல்லுங்க, அவர்கள் வந்து தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தங்களுடைய கற்புகளை பேணி கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய அலங்காரத்தை வெளியில் காட்ட வேண்டாம். இல்லாமா வகரமின்ஹா, எது வெளியில யதார்த்தமாக தெரிகிறதோ அதை தவிர அவங்களுடைய அலங்காரத்தை வெளியில காட்ட வேண்டாம். அப்ப ஒரு அந்நிய பெண்ணா இருந்தால் அவங்க அலங்காரம் பண்ணி இருந்தார்கள் என்றால் அவங்க வந்து அந்நிய ஆண்களிடத்தில் அதை காட்டக்கூடாது. இது குர்ஆன்ல சொல்றான். அந்நிய ஆண்களை அதை பார்க்கவும் கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஆயத்து இருக்கிறது. அப்போ ஒரு அந்நிய ஆணு ஒரு அந்நிய பெண்ணை உயிரோடு இருக்கும்போது பார்ப்பதாக இருந்தால் முகத்தை பார்த்து கொள்ளலாம், முன்கைகளை பார்த்து கொள்ளலாம், இதுதான். அதே மாதிரி வந்து தனிமையில் பார்க்கக்கூடாது, அதை வழங்கணும்ல. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், அந்நிய ஆணு தான் அந்நிய பெண்ணு தான், தனிமையில் உட்கார்ந்து பார்த்துட்டு கூடாது. ஏன்னா அதுக்கும் ஹதீஸில் தடை இருக்கிறது. லா யஹ்லு வன்ன ரஜுலு பிம்ராத்தின், எந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணோடு தனித்து இருக்கக்கூடாது என்று ரசூலா தடுத்துட்டாங்க. அப்ப இந்த ரசூலா தடுத்த ஒரு அந்நிய ஆணு ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பதற்கு எதையெல்லாம் இஸ்லாம் தடுத்து இருக்கிறதோ அது எல்லாத்தையும் விலக்கிட்டு ஹலாலாக ஆக்கப்பட்ட, ஹலாலான முறையில் பார்ப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்ட முறையில் பார்ப்பதற்கு இஸ்லாம் சொல்லி தருகிறத இந்த அடிப்படையில் பார்க்கலாம். இதே அடிப்படையில் ஒரு பெண் இறந்திருந்தாங்கன்னா அவங்கள போய் பார்க்கலாம். உயிரோடு இருக்கும்போது ஒரு பெண்ணை பார்ப்பதற்கு ஒரு ஆணுக்கு எந்த அளவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறதோ இதே அனுமதியின் அடிப்படையில் இறந்துவிட்ட ஒரு அந்நிய பெண்ணையும் பார்க்கலாம். பொதுவாக இறந்துவிட்ட யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடல் முழுவதும் துறக்கலாம் மாட்டாங்க. ஆட்கள் வந்து பார்க்கும்போது முகத்தை மட்டும்தான் முகத்தை மட்டும்தான் பார்ப்போம். எந்த ஊரில் நீங்கள் ஜனாசாவை பாருங்களேன், அவங்க அந்நிய ஆணோ அந்நிய பெண்ணோ யாராக இருந்தாலும் முகத்தை மட்டும்தான் திறந்து வச்சுருப்பாங்க, அதுதான் பார்ப்போம். அவங்களுடைய உடம்பை கையையோ காலையோ அல்லது இன்ன பிற பகுதிகளையோ யாரும் பார்க்கறது இல்லை. பார்க்க வேண்டிய சூழல் எப்போ ஏற்படும்னா குளிப்பாட்டும் போது தான். குளிப்பாட்டும் போது உள்ள சட்டம் வேறு. அப்போ சாதாரணமாக ஜனாசாவை கிடத்தி இருக்கும் போது மற்ற மக்கள் வந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அதை வைக்கும்போது முகத்தை மட்டும்தான் திறந்து வச்சிருப்பாங்க. இப்படி பார்ப்பது மார்க்க அடிப்படையில் தடை இல்லை. உயிரோடு இருக்கும்போது பார்ப்பதற்கு எந்த அளவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறதோ அதே அடிப்படையில் இதையும் பார்ப்பது தப்பு இல்லை. ஆனால் குளிப்பாட்டும் போது ஆடைகள்லாம் கழட்ட வேண்டியதானே இருக்கும். ஒரு பெண்ணு இருந்தாலோ ஒரு ஆண் இருந்தாலோ அப்போ குளிப்பாட்டுகின்ற நிலை வரும்போது ஜனாசா தானே, அப்போ என்ன செய்யறது? அப்போ ரசூலுல்லாஹ் அதுக்கும் தெளிவாக சட்டம் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? ஒரு பெண்ணை குளிப்பாட்டுவதாக இருந்தால் பெண்ணு தான் குளிப்பாட்டணும், ஒரு ஆணை குளிப்பாட்டுவதாக இருந்தால் ஒரு ஆணு தான் குளிப்பாட்டணும். அது கணவன் மனைவியே தவிர. இது விதி விலக்காக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பாக்கி யாரா இருந்தாலும் ஒரு ஆணுனா ஆணு தான் குளிப்பாட்டணும், ஒரு பெண்ணுனா பெண்ணு தான் குளிப்பாட்டணும். ஏன்னா அவயங்கள்லாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் குளிப்பாட்டும் போது. இதை எப்படி வழங்கலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மக இறந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டிலேயே அவங்களுடைய மக இறந்துட்டாங்க. இறந்த உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய மகளை நீங்க குளிப்பாட்டுங்க. இக்ஸில் நகா, என்னுடைய மகளை நீங்க குளிப்பாட்டு. பெண்களுக்கு ரசூலுல்லாஹ் உத்தரவு போடுறாங்க. அங்க வீட்டில் இருப்பாங்கல்ல பெண்கள், அல்லது ஜனாசாவை பார்க்க வந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய மகளுக்கு நீங்க தான் குளிப்பாட்டணும். அப்படி குளிப்பாட்டும் போது ஒவ்வொரு சட்டமாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி குளிப்பாட்டணும், முதல்ல தண்ணி எப்படி ஊற்றணும் அப்படிங்கிற சட்டம் நிறைய அந்த ஹதீஸு நீண்ட ஹதீஸு அப்படி எல்லாம் சொல்லிட்டு கடைசியாக குளிப்பாட்டி முடிச்சதற்கு பின்னால ஏன்ட்ட நீங்க சொல்லுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கு பின்னால அல்லாஹுடைய தூதரு அவங்க அணிந்திருந்த ஒரு ஆடையை, அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆடையை அந்த பெண்கள்கிட்ட கொடுத்துட்டு என்னுடைய மகளுக்கு இந்த துணியை வச்சு நீங்க கஃன் பொதிங்கிறாங்க. நீண்ட ஹதீஸு. இப்ப எதுக்கு இதை சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டா, ரசூல்லா அவங்க மகதானே இறந்தாங்க, மகதானே போய் ரசூலா போய் குளிப்பாட்டலாம்ல. ரசூலா குளிப்பாட்டலை. பெத்த பிள்ளையா இருந்தாலும் நபி அவர்கள் போய் குளிப்பாட்டலை. ஏன் குளிப்பாட்டலை? அது பெண்கள் வயசுக்கு வந்த ஒரு பிள்ளை போய் நம்ம எப்படி குளிப்பாட்டுவது? ஒரு வயசு ரெண்டு வயசுனா அது வேற பிள்ளை, அது வேற மேட்ரு. நம்ம பிள்ளைங்க நம்மளே வீட்டில் குளிப்பாட்ட தானே செய்வோம். நாலு வயசு அஞ்சு வயசு பருவ வயது அடையாத பிள்ளையா இருந்தால் நம்மளே குளிக்க ஊற்றுவோம், அது பிரச்சனை இல்லை. இது வந்து அப்படி இல்லை. அவங்க மக வந்து கல்யாணம் கட்டி கொடுத்த ஒரு பெண்ணு, அப்போ அது பருவ வயசெல்லாம் அடைஞ்ச ஒரு பெண்ணு, அவங்கள போய் பெற்ற தகப்பன் தானே, நம் மகரம் தானே, போய் குளிப்பாட்டலாமா? ரசூலா குளிப்பாட்டலை. அவங்க மற்ற பெண்கள் அவங்க அவங்க போய் குளிப்பாட்டிக்கிடட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதே மாதிரி தான் ஆண்களுக்கும். ஆண்களை குளிப்பாட்டும் போதெல்லாம் ஆண்களை தான் குளிப்பாட்டி இருக்கிறாங்க, பெண்களை குளிப்பாட்டும் போது பெண்களை தான் குளிப்பாட்டி இருக்கிறாங்களே தவிர ஆண்கள் போய் மகரமான ஆணாக இருந்தாலும் என்னுடைய தங்கச்சி, என்னுடைய உம்மா, என்னுடைய அக்கா, அவங்கள போய் நான் குளிப்பாட்ட முடியாது. அப்போ இந்த மாதிரி வரமுறைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்து இருக்கிறது. கணவன் மனைவிக்கு அது விதிவிலக்கு. அப்போ இதை மாதிரி கணவன் மனைவியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு ஆண் ஒரு பெண்ணை குளிப்பாட்டுவது, ஒரு பெண் ஆணை குளிப்பாட்டுவது கணவன் மனைவியாக இருந்தால் தான். பாக்கி எந்த நேரமாக இருந்தாலும் பெண்களை பெண்களை தான் குளிப்பாட்டணும், ஆணை ஆண்களை தான் குளிப்பாட்டணும். இதை நீங்கள் கருத்தில் வைத்துக்கொண்டு ஒரு ஜனாசாவை அந்நிய ஆண் பார்க்கலாம், அந்நிய பெண்ணு பார்க்கலாம். உயிரோடு இருக்கும்போது எப்படி பார்ப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டு இருக்கிறதோ அதே கோணத்தில் அவங்க பார்க்கலாம். மார்க்கத்தில் அதுக்கு தடை இல்லை.
الله أكبر.